ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சம்பல் தான் பண்ண போகிறோம். தேங்காய் சம்பல். டீஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சோம்பு பொடி போட்டிருக்கேன். டீஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். டேபிள் ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், டீஸ்பூனில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இதை வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் ரெண்டே சுற்று தான், அதுக்கு மேலே அரைச்சா ஒரு மாதிரி இதாயிரும். கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் தான் சம்பலுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு பட்டை, ஒரு இலை, பாதி இலை போதும். கொஞ்சோண்டு சோம்பு. நம்ம ஏற்கனவே சோம்பு தூள் போட்டிருக்கோம், தேவையில்லை. இப்போ கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நான் கால் கிலோ வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ வெங்காயத்துக்கு மூணு தக்காளி மீடியமான சைஸ், மீடியமான ரொம்ப பெருசாக இருந்தால் வேணாம், சின்ன சைஸில் மூணு போதும், பெருசாக இருந்தால் ரெண்டு போதும். இப்போ தக்காளியும் சேர்த்துட்டேன். இது வ வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து தேங்காயில் உப்பு போட்டு வச்சுருக்கோம், கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இந்த அளவு இப்படி இருக்கணும், ரொம்ப நைஸாக நல்லா இருக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும்.
சப்பாத்திக்கு ரொம்ப வேகமாக ஃபாஸ்ட்டாக ஒரு கிரேவினா இதுதான் நல்லாயிருக்கும் இந்த சம்பல். இதை போட்டு ஒரு தேங்காய் போட்டு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். அவ்வளோதான், நம்ம சம்பல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம சம்பல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.